அனைவருக்கும் பள்ளிப்பாளையம் ஜோதிஷ வாசஸ்பதி தனக்கோடியின் வணக்கம். ஒவ்வொன்றாக விதி விதிப்படி ஒரு ஜாதகத்திற்கு என்ன பலன் என்பதை பற்றி ஒவ்வொரு வீடியோவிலும் பார்த்து வருகிறோம். எப்போதும் யாராக இருந்தாலும் சரி, ஜாதகத்தில் இல்லாதிருப்பது எதுவும் அவர்கள் வாழ்க்கையில் நடக்க வாய்ப்பில்லை. அப்படி பார்க்கும்போது ஒரு ஜாதகருக்கு இரண்டு மூன்று திருமணங்கள் நடக்கின்றன. அவ்வாறு ஏன் நடக்கிறது? அதற்கான கிரகநிலை அவர்கள் ஜாதகத்தில் இருக்கிறதா என்று பார்க்க வேண்டும். அப்படி பார்க்கும்போது நான் சொல்லும் இந்த விதி பழைய நூல்களில் சொல்லப்பட்டது. பொருத்தம் பார்க்கும்போது இதை மிக கவனமாக கருத்தில் கொண்டு பார்க்க வேண்டும். அதாவது லக்னாதிபதி மற்றும் குடும்பாதிபதி என்று சொல்லக்கூடிய ஒன்றாம் வீட்டு அதிபனும் ரெண்டாம் வீட்டு அதிபனும் களத்திரஸ்தான அதிபதி ஆகிய ஏழாம் வீட்டு அதிபதிக்கு பகை பெற்றால் லக்னாதிபதிக்கும் குடும்பாதிபதிக்கும் ஏழாம் அதிபதி பகை கிரகமாக இருந்து ஆண் ஜாதகத்தில் சுக்கிரன் நீச கதியில் இருந்தால், நீசம் பெற்று அமர்ந்திருந்தால் இந்த ஜாதகருக்கு பல திருமணங்கள் நடக்க வாய்ப்புண்டு. அதே போல பெண் ஜாதகத்தில் லக்னாதிபதியும் குடும்பாதிபதியும், அதாவது ஒன்றாம் வீட்டோனும் ரெண்டாம் வீட்டோனும் களத்திரஸ்தான அதிபதியாக ஏழாம் வீட்டு அதிபனோடு அதிபன் பகை பெற்றிருந்தால், இங்கு செவ்வாய் நீசமாகி இருந்தால், திருமணகாரகனான செவ்வாய் நீசமாகி இருந்தால் இந்த பெண்ணுக்கும் பல திருமணங்கள் நடைபெறும்.
இதில் கவனத்தில் கொள்ள வேண்டியது என்னவென்றால், ஒன்று ரெண்டு ஸ்தான அதிபதிக்கு ஏழாம் அதிபதி பகை பெற வேண்டும் என்பது ஆண் பெண் இரண்டு ஜாதகத்திற்கும் ஒரு பொதுவான விதியாகும். ஆனால் இதை உறுதி செய்வது ஆண் ஜாதகத்தில் சுக்கிரன் நீசமாக இருந்தால் ஆணுக்கு பல திருமணம், பெண் ஜாதகத்தில் செவ்வாய் நீசமாக இருந்தால் பெண்ணுக்கு பல திருமணம். இதை கவனத்தில் கொண்டு பார்க்க வேண்டும். அதே போல அஞ்சாம் அதிபதியும் ஏழாம் அதிபதியும் சேர்ந்து ஒன்பதாம் இடத்தில் இருந்தால் இவருக்கும் இரண்டு மூன்று திருமணங்கள் ஏற்படும் வாய்ப்புண்டு. அதாவது இங்கு ராகு கேதுவும் தொடர்பு பெற வேண்டும். ராகு தொடர்பு பெறும்போது பல திருமணம், கேது தொடர்பு பெறும்போது எத்தனை திருமணம் செய்தாலும் சேர்ந்து வாழ முடியாத நிலை ஏற்படும். ஜாதகம் என்பதுதான் தலையெழுத்து, அதை யாராலும் மாற்ற இயலாது. அதில் இல்லாமல் இருப்பது எதுவும் வாழ்க்கையில் நடக்க வாய்ப்பில்லை. இதை பொருத்தத்தில் மிக கவனமாக நாம் பார்த்தோமேயானால் இது போன்ற நிலைகளை தவிர்க்க முடியும் என்பதை கூறிக்கொள்கிறேன். மேலும் இதை மெயினாக குறிப்பாக பார்த்தீர்களானால் உபயலக்கணங்களுக்கு இது மிகவும் பொருந்தும். குருவுக்கு புதன் பகை, அப்போ சேர்த்தக்கூடாது. அதே மாதிரி செவ்வாய்க்கு புதன் பகை, புதனுக்கு செவ்வாய் பகை, இதையும் கவனத்தில் கொண்டு பார்க்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் எதிரடை நட்சத்திரங்களையும் பார்க்க வேண்டும். ஆணுக்கு பெண் எதிர் நட்ச எதிரடை நட்சத்திரமாக வரக்கூடாது, பெண்ணுக்கு ஆணின் நட்சத்திரம் எதிரடை நட்சத்திரமாக வரக்கூடாது. இவற்றையெல்லாம் ஆய்ந்து பார்த்து பொருத்தம் பார்த்து கொடுப்பேமே ஆனால் அந்த ஜாதகர்கள் வாழ்வு சிறப்பாக இருக்கும். இது போன்ற பல திருமணம் உள்ள ஜாதகர்களுக்கு எவ்வாறு மணம் முடிக்க வேண்டும் என்பதை பற்றி மீண்டும் ஒரு வா வீடியோவில் பார்ப்போம். அதுக்காக பல திருமணம் உள்ள ஆளுக்கு திருமணமே ஆகாமல் போய்விடும் என்பதில்லை. அதற்கு தகுந்த ஒரு கிரகநிலை உள்ள ஆண் பெண்களை சேர்க்க வேண்டும்.
மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். மேலும் விவரங்களுக்கு என்னை தொடர்பு கொள்ளலாம். ஜோதிடம் பார்க்கவும் என்னை அழைக்கலாம். ஆன்லைனிலும் ஜோதிடம் பார்க்கப்படும். எனது phone number nine three six four triple one two nine four, அதாவது தொண்ணூற்றி மூணு அறுபத்தி நாலு பதினொன்று பன்னெண்டு தொண்ணூற்றி நாலு மற்றும் தொண்ணூற்றி நாலு எண்பத்தி ஏழு முப்பத்தி ஒன்று முப்பத்தி மூணு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம். நன்றி.